மட்டுமே பேச வேண்டும் என்றார். அனைத்து மத ஒப்பியல் ஆய்வில் வல்லுநரான டாக்டர் நாயக் அவர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை தந்தாலும் நிபந்தனைக்குட்படுவதாக ஒப்புக்கொண்டார். ஆகவே அந்த ஒப்பந்தத்தின்படி திரு சவேரி தன்னுடைய பேச்சில் தவிர்க்க முடியாத நிர்பந்தத்தினால் அன்றி மற்றபடி தனது விவாதத்தை தனது ஜைன மதத்தின் அடிப்படையிலேயே பேசுவார். அதேபோல் டாக்டர் ஜாகிர் அவர்களும் தன்னுடைய விவாதத்தை தன்னுடைய இஸ்லாம் மார்க்க அடிப்படையிலேயே பேசுவார். தவிர்க்க முடியாத நிர்பந்தங்கள் ஒரு விதிவிலக்கு. சுருக்கமாக இதுதான் இந்த உரையாடலின் பின்னணியாக இருக்கும். இரண்டு பேச்சாளர்களும் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தத்தின்படி புலால் உணவு மனிதனுக்கு அனுமதிக்கப்பட்டதா விலக்கப்பட்டதா என்ற தலைப்பில் திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் ஓர் ஐம்பது நிமிடம் உரையாற்றுவார்கள். அதை அடுத்து அதே தலைப்பில் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களும் ஓர் ஐம்பது நிமிடம் உரையாற்றுவார். இதையடுத்து பதிலளிக்கும் நிகழ்ச்சியில் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு திரு ரக்ஷ்மிபாய் ஜவேரி அவர்கள் பதினைந்து நிமிடமும், திரு ரக்ஷ்மிபாய் ஜவேரி அவர்களுடைய பேச்சு சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு திரு டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் அவருக்கு ஒதுக்கப்பட்ட பதினைந்து நிமிடங்களில் விளக்க உரை அளிப்பார்கள். அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் ஐந்து நிமிடங்களே மிச்சமிருக்கின்ற கட்டத்தில் நான் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவேன். அந்த நேரத்திற்குள் அவர்கள் தங்களுடைய பேச்சை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக அவையோரின் கேள்வி பதில் கட்டம். அவையோர் தமது கேள்விகளை இந்த மண்டபத்தில் உள்ள மைக்குகள் மூலம் இரண்டு பேச்சாளர்களிடமும் மாறி மாறி கேட்கலாம், ஒன்றன் பின் ஒன்றாக. அதையடுத்து எழுத்து மூலமான கேள்விகளுக்கு நமக்கு நேரம் இருந்தால் மட்டுமே அதற்கு பதிலளிக்க முடியும். இப்போது முதலாவதாக திரு ரஷ்மிபாய் ஜவேரி அவர்களை உரையாற்றுமாறு நான் அழைக்கிறேன். சகோதர சகோதரிகளே, அவரை உற்சாகப்படுத்துங்கள்.
என்னுடைய பேச்சை துவங்குவதற்கு முன் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இந்த சகோதரத்துவ சூழ்நிலை உண்மையிலேயே என்னை நெகிழச் செய்துவிட்டது. உண்மையில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களை ஆறத் தழுவி அவர்களை ஆலிங்கனம் செய்ய அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள்.
இன்றைய தலைமை விருந்தினர் வை பி திரிவேதி அவர்களே, ரூஷாப் நிறுவனத்தின் தலைவர் திரு தன்ராஜ் சலேச்சா அவர்களே, சொற்பெருக்காற்றும் டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, ஆற்றல் மிகு தொகுப்பாளர் நடத்துனர் டாக்டர் முகமது நாயக் அவர்களே, அனைத்திந்திய காய்கறி உணவாளர் பேரவையின் துணைத் தலைவர் சமன்பாய் ஓரா அவர்களே, அரங்கின் மீதும் அரங்கிற்கு கீழும் அமர்ந்திருக்கின்ற கண்ணியமிகு பெருந்தகைகளே, அன்பு நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, முதலாவதாக இந்த சொற்போருக்கு ஏற்பாடு செய்த மூன்று நிறுவனங்களுக்கும், குறிப்பாக இதற்கு முழு முயற்சியில் இறங்கி தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட இஸ்லாமிய ஆய்வுக் கூடத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கான முழு பாராட்டுக்கும் நன்றிக்கும் இஸ்லாமிய ஆய்வுக்கூடமே உரித்தானது. நண்பர்களே, இன்றைய தலைப்பு புலால் உணவு மனித இனத்திற்கு அனுமதிக்கப்பட்டதா அல்லது விலக்கப்பட்டதா என்பதை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். இது தொடர்பான எந்த ஒரு விவாதமும் வார்த்தையும் நூறு சதவீதம் புலால் உணவு அனுமதிக்கப்பட்டது என்றோ அல்லது நூறு சதவீதம் புலால் உணவு விலக்கப்பட்டது என்றோ முடிவு செய்துவிட முடியாது. சந்தர்ப்பங்கள், நிர்பந்தமான சூழ்நிலைகள் என்று பல கோணங்களிலும் அணுகப்பட வேண்டிய பிரச்சனை இது. நண்பர்களே, திரு திருவேதி அவர்கள் இந்த வாதத்தை துவக்கி வைக்கும்போது சரியாகவே சொன்னார். மதம் ஒன்றை மட்டுமே அடிப்படையாக வைத்து இந்த தலைப்பில் விவாதிப்பது பொருத்தமாக இராது என்றார். அது முற்றிலும் உண்மைதான். ஆனால் இன்றைய விவாதத்தில் இந்த தலைப்பில் மதமும் உள்ளே வரத்தான் செய்யும். அதை புறக்கணித்துவிட முடியாது. நான் இந்த தலைப்பை பல கோணங்களில் அலசப்போகிறேன். அதாவது மனித உடல்நலை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளும், உதாரணத்திற்கு புவியியல் ரீதியாக, வரலாற்றியல் ரீதியாக, ஒழுக்கவியல், சமூக ஒழுங்கியல் என்று பல கோணங்களிலும் என்று நான் அலசப்போகிறேன். அப்படி அலசி ஆராயும் போது பொருளாதார, சுற்றுச்சூழல் மற்றும் உயிரியல், இயற்பியல், மனோவியல் எல்லாவற்றையும் விட முக்கியமாக மருத்துவியல் என்று பல கோணங்களிலும் அலசப்பட வேண்டிய தலைப்பு இது.
இன்று நமது சிந்தனைகளே நமது செயல்களை கட்டுப்படுத்துகின்றன என்று கூறுகிறார்கள். ஆனால் ஒரு மனிதனின் உணவு பழக்கமே அவனது எண்ணமாக பிரதிபலிக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. எது நமது நினைப்போ அது செயலாக வருகிறது. உணவுதான் உணர்வாகிறது. அதனால்தான் இந்த தலைப்பில் நான் அழுத்திச் சொல்ல விரும்புவது, நமது சிந்தனை சீராக அமைய நாம் உண்ணும் உணவும் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. அதனால்தான் உணவை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்கிறேன். ஆகவே என்னை நம்புங்கள் நண்பர்களே, மதங்கள் மட்டுமல்ல, என்று மருத்துவ விஞ்ஞானமும் நிரூபித்திருப்பது என்னவென்றால், நாம் உண்ணுகின்ற